ராமானுஜ தயாபாத்திரம் ஞான வைராகிய பூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம். அனைவருக்கும் அடியனுடைய நமஸ்காரங்கள். இன்று நாம் திருநாள் பாட்டு அப்படின்ற பிரபந்தத்தை அனுபவிக்க இருக்கின்றோம். இந்த திருநாள் பாட்டை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி அதை பற்றி ஒரு சின்ன ஒரு முன்னுரை ஒன்று அடியேன் விண்ணப்பிக்கிறேன். சுவாமி தேசிகன் திருநாட்டை வந்து அலங்காரம் பண்ண சென்றதுக்கு பின்னாடி அவருடைய உத் உற்சவம் வந்து வருது. அந்த உற்சவத்தில் வந்து அந்த வாழி திருநாமம் வந்து பண்ணுறா. அது ஸ்ரீரங்கத்தில் பெரிய அளவில் வந்து நடந்தது அந்த உற்சவம். கூட்டம் கூட்டமாக வந்தால் வெளியூர்லேருந்துலாம் வந்திருந்தா ஜனங்க. ஸோ அந்த கூட்டத்துக்காக வந்து தேசிகனுடைய பல சிஷ்யர்கள் இருக்கா. அதில் ஒரு சிஷ்யர் அந்த கூட்டத்துக்காக ஒரு வாழி திருநாமம் பாடினார். வாழியினி தூப்புல் வரு நிகமாந்தாச்சாரியன் வாழியவன் பாதாந்த விந்தமலர் வாழியவன் கோதிலா தான்மலர்களை கொண்டாடி கொண்டிருக்கும் தீதில்லா நல்லோர் திரள். என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, இந்த கூட்டத்தில் வந்து யாருக்குமே வந்து தீதில்லை. சுவாமி தேசிகனை வந்து கொண்டாடுறவா யாருக்குமே எந்த ஒரு தீதும் இருக்காது. அந்த கோதிலா தாமரைகள், அந்த கோதுனாக்க குற்றம், குற்றமற்ற தேசிகனுடைய திருவடி தாமரைகளுக்கு வந்து பல்லாண்டு பாடுறவாளுக்கு தீதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு சிஷ்யர் வந்து விண்ணப்பிச்சார் இந்த வாழி திருநாமத்தோட சேர்த்து இதை சொல்றதுக்கு. அப்போ சுவாமி தேசிகனுடைய திருக்குமாரர் வரதாச்சாரியன் சுவாமி அப்படின்னு சொல்லி அவருக்கு திருநாமம், நயினாராச்சாரியார் அப்படின்னும் சொல்லி சொல்லுவா. அவர் வந்து ஒரு எட்டு வரியில வந்து ஒரு பாசுரம் எழுதி அதை வந்து அங்கே இருக்கிற பெரியவர்கள்கிட்ட சமர்ப்பிக்கிறார். ஏன்னா அவருக்கு திருவுள்ளம் என்ன அப்படின்னாக்க, சுவாமி தேசிகனை கொண்டாடுற போலவே அவருடைய அவதார தினத்தையும் வந்து கொண்டாடணும். அந்த புரட்டாசி திருவோணம் அப்படின்றது அவ்வளோ ஒரு உயர்ந்த நாள், அது சுவாமி தேசிகனுடைய அவதார தினம், அதையும் கொண்டாடணும் அப்படின்ட்டுன்னு பெரியவாவா வந்து இந்த பாசுரத்தை பார்த்துட்டு தாராளமாக சேவிக்கலாமே அப்படின்னு சொல்லி சொன்னா. எந்த ஒரு மறுப்பும் வந்து அவ தெரிவிக்கலை. இன்றைக்கும் சில கோயிலில் வந்து சேவிக்கிறா, சில கோயிலில் சேவிக்கிறது இல்லை. அதே போல் திருமாளிகையில் வந்து சேவிக்கிறா, சில திருமாளிகையில் வந்து சேவிக்கிறது இல்லை. இதுக்கப்புறமா வந்து வெண்ணெய் கூத்து ஜீயர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர், அவர் இதே வந்து இன்னொரு பாசுரம் எழுதினார். அதாவது அடியனுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரே பிரபந்தம், இரண்டே பாசுரங்கள் இருக்கிற பிரபந்தம் வேற வேற ஆச்சாரியர்கள் எழுதியிருக்கிறது அப்படின்றது வந்து இந்த பிரபந்தத்துக்கு தான் இருக்கும் அடியனுக்கு தெரிஞ்ச வரைக்கும். வேற பிரபந்தத்துக்கு இருக்கா என்னன்னு தெரியல அடியனுக்கு. இதுதான் வந்து முன்னுரை. பாசுரத்தை பார்க்கலாம். வாதா சனவர ரிவரண வருமா பாஷ்யம் வகை பெரு நாள் வக்குலாபரண பெருமாள் தமிழின் வாசி அறிந்திடு நாள் பேதா பேதம் பிரமம் எனாவகை பிரமம் தெளிவித்திரு தெளிவிரு நாள். தெளிவிரு நாள்னு ஒரு பாட்டு இருக்கு, தெளிவித்திரு நாள்னு இன்னொரு பாட்டு பாடம் இருக்கு. பேச்சொன்றுக்கு சததூஷணியை பேசிய தேசிகனால் தீதாகிய பலமாய கலைகளை சிக்கென வென்றிடுனால் திக்கெட்டும் புகழ் ஸ்ரீபாஷ்யத்தை தெளிய உரைத்திருநாள் ஓதா ஓதும் வேதாந்தாரியன் உதயம் செய்திருநாள் உத்தமமான புரட்டாசி திருவோணம் என்னும் திருநாளே. இது பாசுரம். பத அர்த்தம் பார்க்கலாம். வாதா சனவரர் அப்படின்னாக்க இந்த இடத்துல வந்து ஆதிசேஷனை வந்து குறிக்கும்.
அதாவது மலைப்பாம்பு இருக்கு இல்லையா, அது காற்றே வந்து ஆகாரமாக வந்து உட்கொள்ளும். ஒரு ஆறு மாதம் வரைக்கும் அதனால பட்டினி இருக்க முடியும். ஸோ வாதா அப்படின்னாக்க காற்று, அசரணம் அப்படின்னாக்க ஆகாரம். அந்த காற்றே ஆகாரமாக கொள்கிற பாம்பு. இந்த இடத்துல பாம்பு அப்படின்றது ஆதிசேஷன். வாதாசன வரரிவர், அதாவது ஆதிசேஷனுடைய அவதாரம் தான் சுவாமி ராமானுஜர். திரும்ப அவரே வந்து சுவாமி தேசிகனா அவதரிச்சிருக்காரோ அப்படின்றா போல சொல்றார். வாதாசன வரரிவரென வரும் மா பாஷ்யம் வகை பெருநாள். மா அப்படின்னாக்க மகாலட்சுமி, ஸ்ரீபாஷ்யம் அப்படின்னு சுவாமி ராமானுஜர் வந்து ஒரு கிரந்தம் அருளி செய்தார். அது பிரம்மசூத்திரத்துடைய விளக்கம். அது மா பாஷ்யம்ன்றது தான் ஸ்ரீபாஷ்யம். ஸ்ரீனாலும் மகாலட்சுமி தான், மானாலும் மகாலட்சுமி தான். வகை பெருநாள் அப்படின்னாக்க அந்த பிரபந்தத்தை வந்து ரட்சிச்சார் சுவாமி தேசிகன். அது அந்த இதுவே ஒரு சு சுவையான ஒரு கதை. ராமானுஜருடைய நேர் சிஷ்யன் வந்து திருக்கொய்கை திருக்குருகை பிள்ளான் பிரான். அவருடைய சிஷ்யர் பார்த்தா எங்கள் ஆழ்வான். அவருடைய சிஷ்யர் பார்த்தாக்க நலதூர் அம்மாள். அவருடைய சிஷ்யர் வந்து சுதர்சனன் அப்படின்னு சொல்லி ஒரு சுவாமி. அவர் வந்து சுதப்பிரகாசிகா அப்படின்னு சொல்லி ஒரு கிரந்தம் அருளி செய்தார். அது வந்து ஒரு ஸ்ரீபாஷ்யத்துக்கு ஒரு இதுவாக இருந்தது. அது சுத விளக்க உரையாக இருந்தது. அதை வந்து அழியிற ஸ்டேஜில் இருந்தது. அது காணாமல் போயிடுமோன்றதை வந்து சுவாமி தேசிகன் தான் அதை காப்பாற்றி கொடுத்தார். அதுதான் வந்து வாதாசன வரரிவரண வருமா பாஷ்யம் வகை பெரு நாள். அடுத்தது வகுலா பரண பெருமாள் தமிழின் வாசி அறிந்திருநாள். இதை வந்து இந்த வரியை வந்து மூணு பகுதிகளாக பிரிச்சுக்கணும். முதல்ல வாசி அப்படின்னாக்க ஏற்றம், சிறப்பு. தமிழின் வாசி அறிந்திருநாள், பெருமாள் தமிழின் வாசி அறிந்திருநாள், வகுலா பரண பெருமாள் தமிழின் வாசி அறிந்திருநாள். தமிழின் வாசி அப்படின்னாக்க அந்த காலத்தில் சுமார் ஒரு எழுநூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி நிறைய எதிர்ப்புகள் இருந்தது. கோவிலில் வந்து தமிழ் பாசுரங்கள்லாம் சேவிக்கக்கூடாது, சமஸ்கிருதம் தான் வந்து தெய்வ பாஷை, தமிழ் வந்து என்னமோ மனிதர்களுடைய பாஷை தான் அப்படின்ட்டுன்னு சுவாமி தேசிகன் அதுக்கெல்லாம் ரொம்ப மறுப்பு தெரிவித்து, இல்லை தமிழ் பாசுரங்களும் வந்து சேவிக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு அதனுடைய ஏற்றத்தை வந்து எல்லாருக்கும் புரிய வச்சார். எப்படி சமஸ்கிருதம் வந்து அனாதியோ அதே போல் தமிழும் அனாதி தான். அந்த தமிழின் ஏற்றத்தை வந்து புரிய வச்சார். அதுக்கப்புறமா தான் வந்து இன்றைக்கும் நம்ம பார்த்தா எல்லா திருக்கோவில்களையும் வந்து திவ்ய பிரபந்தங்கள், மற்ற தமிழ் சோஸ்திரங்கள் எல்லாம் சேவிக்கப்படுறது. தமிழின் வாசி. அடுத்தது பெருமாள் தமிழின் வாசி. சம்பிரதாயத்தில் உபய வேதாந்தர் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. உபய வேதாந்தாச்சாரியர் அப்படின்னாக்க சமஸ்கிருத வேதம், தமிழ் வேதமான திவ்ய பிரபந்தங்கள் இரண்டையுமே வந்து அத்தியனம் பண்ணவா. இப்போ அதுதான் அதுக்கு தான் வந்து உபய வேதாந்தர். அது வந்து பெருமாள் தமிழின் வாசி. ஸோ இது இப்போ இது ரெண்டுமே வந்து யாருக்கு சொந்தம் அப்படின்னாக்க பெரிய பெருமாள் ரங்கநாதருக்கு தான் சொந்தம். ஸோ ரங்கநாதரே வந்து தேசிகனுக்கு வேதாந்த ஆச்சாரியன் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டம் கொடுத்தார். அதாவது சமஸ்கிருத வேதத்துக்கும் அவர் தான் ஆச்சாரியன், தமிழ் வேதத்துக்கும் அவர் தான் ஆச்சாரியன் அப்படின்ட்டுன்னு. அது பெருமாள் தமிழ். வகுலாபரணம் அப்படின்னு வகுலாபரணம் அப்படின்றது வந்து சுவாமி நம்மாருடைய திருநாமம் வகுலாபரணர் அப்படின்றது. அந்த திருவாய்மொழி உட்பட மற்ற திவ்ய பிரபந்தங்கள் எல்லாத்தினுடைய ஏற்றத்தையும் வந்து புரிய வச்சு அதனுடைய ஏற்றத்தை புரிய வச்ச நாள் வந்து அதுதான் வந்து வகுலாபரண பெருமாள் தமிழின் வாசி அறிந்திரு நாள்.
மூணாவது பேதா அபேதம் பிரமம் எனாவகை பிரமம் தெளிவுறு நாள். தெளிவுறு நாள்னு ஒரு பாடம், தெளிவு திருநாள்னு ஒரு பா பாடம். பேதா அப்படின்னாக்க டிஃப்ரென்ஸ், வித்தியாசம். அபேதம் அப்படின்னாக்க வித்தியாசம் அல்ல. இப்போ ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றா வேற வேறையா, ஒன்றுன்றா வேற வேறன்றா, ஒன்று ஆனால் வேறன்றா, இது மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் இருந்தது அந்த காலத்தில். அதெல்லாம் வந்து தெரிய வச்சார் சுவாமி தேசிகன். பேதா பேதம் பிரமம், பிரமம்னாக்க இந்த இடத்துல பெருமாள் பரம்பொருள் அப்படின்னு அர்த்தம். ஸோ பிரம்மமும் ஜீவாத்மாவும் ஒன்றா வேறையா, அந்த பிரம்மமை வந்து எனா வகை, இந்த பேதா பேதம் இந்த டிஃப்ரென்ஸ் எதுவுமே இல்லாமல் வேற தான், பரமாத்மா வேற ஜீவாத்மா வேறேன்னு பிரமம். இந்த இடத்துல பிரம்மம்னாக்க கன்ஃபியூஷன், அந்த கன்ஃபியூஷனை வந்து தெளிவித்தார், தெளிவுறு நாள், அந்த குழப்பம் எதுவுமே இல்லாமல் தெளிய வந்து சொல்லிட்டார். அடுத்தது வந்து பேச்சொன்றுக்கு சததூஷினியை பேசிய தேசிகனால். பேச்சொன்றுக்கு அப்படின்னாக்க அத்வைதம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஏன்னா அவ அத்வைதிகளுடைய இது என்னன்னாக்க ஒன்று தான் இருக்கு, ஒன்றுக்கு மேலே எதுவுமே இல்லை அப்படின்னு. அதை தான் இங்கே பேச்சு ஒன்றுக்குன்னு வரதாச்சாரியார் சுவாமி வந்து சொல்றார். சததூஷினை, சததூஷினி அப்படின்றது வந்து சுவாமி தேசிகன் அருளிய ஒரு கிரந்தம், நூறு ஸ்லோகங்கள் இருக்கிற கிரந்தம். அதுல வந்து தெளிவா வந்து சொல்றார், இல்லை அத்வைதம் இல்லை விசிஷ்டாத்வைதம் தான் அப்படின்ட்டு சொல்லி அந்த வாதங்களெல்லாம் முன்வைக்கிறார். அது கிரந்தமாவே இருக்கு, இன்னைக்கும் கிடைக்கிறது சததூஷணி அப்படின்றது. பேசிய தேசிகனால். அடுத்தது தீதாகிய பல மாயக்கலைகளை சிக்கன வென்றிடுனால். தீதாகிய பல மாயக்கலைகளை சிக்கன வென்றிடுனால் அப்படின்றது என்னன்னாக்க, இப்போ மற்ற மதங்கள் இருக்கு இல்லையா, ஜெயினம் பௌத்த மதம், அதெல்லாம் அதை அவ நிறைய விஷயம் மாயம் மாயம்னு சொல்லிட்டு இருக்கா. அதெல்லாம் சிக்கன வென்றிடுனால் அப்படின்னாக்க அவ அவளோட வாதம் பண்ணி அவளால் பேசவே முடியாதபடி கன்வின்சிங்காக வந்து ஜெயிச்சார். அதை தான் வந்து தீதாகிய பல மாயக்கலைகளை சிக்கன வென்றிடுநாள். திக்கெட்டும் புகழ் ஸ்ரீபாஷ்யத்தை தெளிய உரைத்திடுநாள். இப்போ வந்து ஒரு சந்தேகம் வரும். முதல் வரியிலேயே வந்து ஸ்ரீபாஷ்யத்தை பற்றி சொன்னார், வாதாசன வரறிவரண வருமா பாஷ்யம் வகை பெருநாள் அப்படின்னு. திரும்ப எதுக்கு ஸ்ரீபாஷ்யத்தை சொல்றார் அப்படின்னாக்க, இதுக்கு ஆச்சாரியர்கள் ஒரு சமாதானம் சொல்றா. முதல்ல சொன்னது வந்து அந்த ஸ்ரீபாஷ்யத்தை வந்து காப்பாத்தினது, ரட்சிச்சது வந்து சுவாமி தேசிகன், அதுதான் முதல் வரியில. இந்த வரியில என்ன சொல்றார், அதை வந்து பரப்பினர். எங்கெல்லாம் பரப்பினர்னாக்க எட்டு திசையிலையும் வந்து பரப்பினர். திக்கெட்டும் புகழ் ஸ்ரீபாஷ்யத்தை தெளிய உரத்திடுநாள். நல்ல தெளிவா சொன்னார். ஸ்ரீபாஷ்யத்துக்கே வந்து ஒரு விளக்க உரை, அதாவது ஸ்ரீபாஷ்யமே வந்து பிரம்மசூத்திரத்துடைய விளக்க உரை, அதுக்கு ஒரு விளக்குரை சுவாமி தேசிகன் அருளி செய்திருக்கார். இப்போ பிரம்மசூத்திரத்துக்கு சுவாமி ராமானுஜருக்கு முன்னாடியும் சில பேர் வந்து இது பண்ணியிருக்கா, விளக்குரை எழுதியிருக்கா. பட் அதெல்லாம் வந்து அவ்வளவு சரியா இல்லை. அதாவது அவளுக்கு தோணினதை எழுதினாலே தவிர்த்து வேதவியாசருடைய மனசுல என்ன இருந்தது அப்படின்றது இல்லை. அதுல வேதவியாசர் யாரு? சாட்சாத் வந்து பகவான் தான். தினம் பிரதி தினம் சொல்லிட்டு இருக்கோம் நம்ம, வியாசாய விஷ்ணு ரூபாய வியாச ரூபாய விஷ்ணவே அப்படின்னு. ஸோ அது அவருடைய திருவுள்ளத்துக்கு ஏற்றாம இல்லை. அதனால தான் ஆளவந்தார் வந்து ஒரு கிரந்தம் அருளி செய்யணும்னு ஆசைப்பட்டு அவர் அவரால் முடியலை, அவர் திருநாட்டு அலங்காரம் பண்ண போயிட்டார். அதுக்கப்புறம் அந்த ஆசையை வந்து பாஷ்யக்காரர் தான் வந்து நிறைவேற்றி வச்சார், பகவத் ராமானுஜர் தான். அதை அது வந்து திக்கெட்டும் பரவினார் சுவாமி தேசிகன். திக்கெட்டும் புகழ் ஸ்ரீ பாஷ்யத்தை தெளிய உரைத்திருநாள். ஓதா ஓதும் வேதாந்தாரியன் உதயம் செய்திருநாள். ஓதா ஓதும் அப்படின்னாக்க ஸ்வாமி தேசிகன் வந்து எங்கேயாவது போயிட்டு என்ன சந்தை சொன்னாரா, ஏதாவது பாடினாரா என்ன அப்படின்னாக்கா எதுவுமே இல்லை. அவருக்கு எப்படி தெரியும்னாக்கா தெரியும், அவ்வளவுதான். பெருமாளுடைய அருள் தெரியும். இப்போ சுவாமி நம்மாழ்வார் வந்து புளியமலத்தை விட்டு எங்கேயுமே போகலை. ஆனால் அத்தனை திவ்யதேசங்களை வந்து மங்களாசாசனம் பாடி பண்ணியிருக்கார். எப்படின்னாக்கா பகவானுடைய அருள், மயர்வர மதிநலம் அருள் பெற்றார் அவர். அதே போல் சுவாமி தேசிகனுக்கும் வந்து அவ்வளோ, அதாவது அவர் எங்கேயும் போய் படித்தார் அப்படின்றது தெரியல நமக்கு. ஆச்சாரியன் இருந்தால் நடந்தரம்மாள் கிட்ட வாசிச்சார், அதெல்லாம் இருக்குது நமக்கு. பட் இவ்வளோ விஷயம் வந்து யாராலையும் வந்து ஒரு வாழ்க்கை இதில் அவர் எழுதின கிரந்தங்களை படிக்கிறதே கஷ்டம். நூற்றி இருபது கிரந்தங்கள் வந்து அருளி செய்திருக்கார் சுவாமி தேசிகன். அந்த காலம் எப்படி அப்படின்னாக்க, லைட் கிடையாது, கரண்ட் கிடையாது. காத்தால ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் தான் நீங்கள் எந்த வேலையுமே செய்ய முடியும். அதுக்கு நடுவில் அத்தனை காலக்ஷேபங்கள் சாதிச்சிருக்கார். நூற்றி இருபது கிரந்தங்கள். அதை அது படிக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டம் நமக்கு, ஜஸ்ட் வாசிக்கிறதே கஷ்டம். அதை வந்து அருளி செய்திருக்கார். காலக்ஷேபம், கோயில் நிர்வாகங்கள், இதுக்கு மத்தியில் வந்து அதையும் பண்ணியிருக்கார். இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னாக்க, தாத்பரிய சந்திரிகா அப்படின்னு சொல்லி ஒரு கிரந்தம் அருளி செய்திருக்கார் சுவாமி தேசிகன். அந்த புஸ்தகத்தில் வந்து சும்மா அதை வாங்கி சும்மா திருப்பி பாருங்க, எங்கெங்கேருந்தெல்லாம் ரெஃபரன்ஸ் எடுக்கிறார் அப்படின்னாக்க, மகாபாரதத்தில் ஒன்னே கால் லட்சம் ஸ்லோகம் இருக்குது. அதில் வந்து ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு இந்த ஸ்லோ இது வந்து மகாபாரதத்தில் தொண்ணூத்தஞ்சாயிரத்து ஸ்லோகத்தில் இருக்குது, ஒன்பதாயிரத்து ஸ்லோகத்தில் இருக்குது, பத்தாயிரம் ஸ்லோகத்தில் வந்து இந்த ஸ்லோகத்தில் ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறார். இது எப்படின்னாக்க ஒன்னே கால் லட்சம் ஸ்லோகம் நெட்ருவம் இருக்குது. எப்படின்னாக்க அப்படிதான், அதுக்கு நம்ம விளக்கம் சொல்ல முடியாது. அதுதான் ஓதா ஓதும் வேதாந்தாரியன் உதயம் செய்திருநாள், அவர் அவதரித்த தினம். அது எப்பேற்பட்ட தினம் அப்படின்னாக்க உத்தமமான புரட்டாசி திருவோணம் எனும் திருநாளே. இதுதான் முதல் பாசுரத்தோட சுருக்கமான ஒரு பொருள். பாசுரத்தை திரும்ப அனுபவிக்கலாம். வாதா சன வர ரிவரண வருமா பாஷ்யம் வகைப்பெரு நாள், வகுலா பரண பெருமாள் தமிழின் வாசி அறிந்திருநாள், பேதா பேதம் பிரமம் எனாவகை பிரமம் தெளிவு திருநாள், பேச்சொன்றுக்கு சததூஷினி பேசிய தேசிகனால், தீதாகிய பல மாயக் கலைகளை சிக்கன வென்றிடுநாள், திக்கெட்டும் சிகர் திக்கெட்டும் புகழ் ஸ்ரீபாஷ்யத்தை தெளிய உரைத்திடுநாள், ஓதா ஓதும் வேதாந்தாரியன் உதயம் செய்திருநாள், உத்தமமான புரட்டாசி திருவோணம் எனும் திருநாளே.